வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு பதிவு டிசம்பர் மாத பலன்கள். இந்த டிசம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் கோச்சார அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது குரு பகவான் 4ஆம் தேதி அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அதிசாரம் முடிந்து அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் 7ஆம் தேதி டிசம்பர் மாதம் அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியன் செவ்வாய் இந்த இரண்டு கிரகங்களும் செவ்வாய் 8ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் 16ஆம் தேதி தனுர் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த விருச்சிக ராசியிலே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரன் ஆகப்பட்டவர் 20ஆம் தேதி டிசம்பர் மாதம் தான். இவர் முழுவதுமாக ஒரு 20 நாட்கள் இந்த விருச்சிக ராசியில இருந்து அதுக்கப்புறம் தான் தனுர் ராசிக்கு பயிற்சியாக போறார். அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி இயல்பு நிலையில தான் இருக்கிறார் இந்த மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரியான கோச்சார கிரகங்களின் தன்மையினால என்னென்ன ஒரு மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்றத நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்த பதிவுல நம்ம ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு கோயில் வழிபாடு சொல்லியிருப்போம். அதனால அந்த கோயில் வழிபாடு சொல்லக்கூடிய அந்த நேரத்துல நீங்க அந்த தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்காத ஒரு அன்பர்களாக தான் இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கமெண்ட் பாக்ஸ் பார்க்கும்போது எங்களுக்கு இது நடக்கல மேடம், நீங்க எல்லாமே பொய் பொய்யா சொல்றீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு சில கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு தான் இருக்கு. உங்களுக்கு சில விஷயங்கள் கோச்சார கிரகங்களின் நிலவரப்படி உங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கல அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல சில தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளோ இல்ல அஷ்டமாதிபதி தசாபுத்தியோ இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதை நீங்க கிளியரா பார்த்து செக் பண்ணிக்கலாம். அந்த கோவில் வழிபாடுக்கு நீங்க உண்டான சில விஷயங்களை செய்தீங்க அப்படின்னா முழுவதுமாக இந்த மாதத்துல நீங்க நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வரும். கும்பராசி என்பர்களுக்கு இந்த 2025க்குண்டான கடைசி 30 நாட்கள் எப்படி இருக்க போகுது? டிசம்பர் மாதத்துல உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் இருக்கிறதுனால இந்த கும்பராசி என்பர்களுக்கு அதிகப்படியான ஒரு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அந்த நன்மைகள் எப்போதுமே கிடைக்கிற மாதிரி தான் மேடம் இருக்கு. ஆனாலும் எங்களுக்கு கை கெட்ட மாட்டேங்குது, எல்லாமே கை நழுவி போகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கு அப்படின்ற மாதிரியாக இருக்கிறாங்க. இதற்கு காரணமே உங்களுடைய எண்ணங்கள் சார்ந்த சில எதிர்மறையான ஒரு விஷயங்கள் தான். நீங்க ஒரு இன்டர்வியூக்கே கிளம்புறீங்க அப்படின்னா அங்க பாசிட்டிவா போக மாட்டேங்கிறீங்க. வர வர இந்த கும்பராசி அன்பர்கள் அதிகப்படியான எண்ணங்கள் மிகவும் எதிர்மறையாக ஆயிடுச்சு. நேர்மறைகள்ல இருந்து அப்படியே நெகட்டிவா போயிட்டீங்க. ஏன்னா உங்களுக்கு ஏற்பட்ட ஏமாற்றங்கள், உங்களுக்கு ஏற்பட்ட தோல்விகளின் காரணத்தினால இந்த அளவுக்கு இந்த கும்பராசி அன்பர்கள் அதிகப்படியான ஒரு எதிர்மறை எண்ணங்களோடு இருக்கக்கூடிய ஒரு நபர்களாக மாறிட்டாங்க. வீட்லயே இந்த கும்பராசி என்பர்கள் தான் ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனோட இருப்பாங்க. ஆனால் இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்துல இருந்தே பாத்தீங்கன்னா இவர்கள் தான் அதிகப்படியாக ஒரு எதிர்மறையாக எங்க ஒரு வெளியில போனாலும் ஒரு சேர்ந்து போகும்போது ஏதாவது அபசகுனமாக பேசுறது. அடுத்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு இடத்துக்கு போகும்போது அங்க ரொம்ப பயந்து பயந்து தனக்கு ஏதாவது நடந்துருமோ, தன்னுடைய குடும்பத்திற்கு ஏதாவது நடந்துருமோ இப்படின்ற மாதிரியாக எல்லாம் அதிகப்படியாக ஒரு பாதுகாப்பு இல்லாமல் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக மாறிக்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு கொடுக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த மாதிரியான எண்ணங்கள் வர்றதுக்கு காரணமே நம்ம ராகு பகவான் தான். ராகு பகவான் சந்திரன் மீது பயணிக்கிறதுனால என்ன அலைகள் அப்படின்றது மிகவும் எதிர்மறையாக போயிட்டு இருக்குது. அது கட்டுக்குள் இல்லாமல் இவர்களே இவர்களை கண்ட்ரோல்ல வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அதுல இருந்து வெளியில வர முடியாமல் தவிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி கும்பராசி மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 15 இயர்ஸ்ல இருந்து ஒரு 21 இயர்ஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பருவத்தை சார்ந்தவர்கள் பாத்தீங்கன்னா அதிகப்படியாக அந்த ஆன்லைன் கேம்ல மிகவும் ஒரு அடிக்ட் ஆகக்கூடிய ஒரு அமைப்புல இருக்கிறாங்க. இந்த காலகட்டம் கடந்த ஒரு வருடங்களாக இந்த மாதிரியான பிரச்சனைகள், இவர்களை வீட்டுல விட்டு நீங்க வெளியில கூட்டு போகணும் அப்படின்னு நினைச்சா கூட அவர்கள் அந்த ஒரே அறையிலேயே ஒரு இருட்டறையிலேயே இருந்து தன்னைத்தானே ஒரு மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த மாணவர்கள் மிகப்பெரிய ஒரு எதிர்மறையான ஒரு சூழல்ல இருக்கிறாங்க. இதுல இருந்தெல்லாம் நிவர்த்தியை இந்த டிசம்பர் மாதம் இந்த கும்பராசி என்பர்களுக்கு தரப்போகுது. இதுக்கு காரணமான அந்த ராகு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த மாதத்துல இந்த கிரகங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. ஆக மொத்தம் இந்த கும்பராசி என்பர்கள் 2025 தொடக்கத்துல இருந்த ஒரு விஷயங்கள் எல்லாமே மாறி ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பாகவும் வாழ்க்கையில ஒரு ஆனந்தமாகவும் மாறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்கும். இவர்களுக்கு குடும்பம் ரீதியான சில பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கு. கடந்த ஒரு 6 மாதத்திற்கு முன்னாடி குடும்பத்துல இருக்கக்கூடிய சில நபர்கள்னால உங்களுக்கு அவமானங்கள், தேவையில்லாத அசிங்கங்கள், உங்களுக்கு இருக்கக்கூடிய வெளிநபர்கள் தொடர்புகள்னால சில பிரச்சனைகள் இதெல்லாமே வந்திருக்கும். இதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு தருணம். சில கும்பராசி என்பர்களினுடைய கெடுதலான திசாபுத்திகள் அவர்களினுடைய குடும்ப வாழ்க்கையை பிரிக்கிறதுக்கு கூட இந்த காலகட்டம் தயங்காது. அடுத்த ஒரு வாழ்க்கையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரத்தை தான் இந்த கும்பராசி என்பர்கள் அனுபவிக்க போறாங்க. இந்த கும்பராசி என்பர்களுக்கு கணவன் மனைவி உறவுகள் முறையில நிறைய ஒரு மாற்றங்கள். ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல குரு பகவான் வலிமையாக இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அந்த காதல் போன்ற விஷயங்கள்ல ஒரு நல்ல ஒரு அரவணைப்பு, அடுத்து பாத்தீங்கன்னா பாசமிகு கணவன் மனைவி, இப்படி எல்லாம் மாறுவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கும். காதல் போன்ற சம்பவங்கள்லையும் உங்களுக்கு பெற்றோர்களினுடைய முழு ஆசீர்வாதம் அப்படின்றது இந்த கும்பராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இந்த டிசம்பர் மாதம் நிறைய கும்பராசி என்பர்கள் வேலையை விடக்கூடிய ஒரு தருணத்துல இருக்கிறீங்க. ஏன்னா அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சி அப்படின்றது அதை நோக்கி பயணிக்கணும் அப்படின்ற ஒரு முடிவோட இந்த மாதத்துல வேலையை விடக்கூடிய ஒரு தருணத்துல இந்த கும்பராசி என்பர்கள் அதிகப்படியான நபர்கள் இருக்கிறாங்க. அது எல்லாமே அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி தான் பயணிக்கும். அதனால வேலையை விடக்கூடியவர்கள் பெரிய அளவுக்கு மனதை போட்டு குழப்பிக்காம அடுத்த ஒரு வேலை முயற்சிகளை செய்தீங்க அப்படின்னா இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இருக்கக்கூடிய இடத்துல நான் வேலையை விடாம இங்கேயே இருக்கலாமா அப்படின்னு கேக்குறவங்களுக்கு தாராளமாக இருக்கலாம். பட் இந்த ஒரு மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியிடத்துல இருந்து நிறைய ஆஃபர்ஸ் வரும். அதுல எது நல்லா இருக்கோ அதை சூஸ் பண்ணி போறது நல்லது. இங்கேயே இருக்கிறீங்க அப்படின்னா இன்னும் ஒரு வருட காலத்திற்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் வருவதற்குண்டான ஒரு தருணமாக இருக்கு. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய கும்பராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டம் நிறைய ஒரு வேலை வாய்ப்புகளும் அடுத்து அங்க சொந்தமாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு யோகமான ஒரு காலகட்டங்களும் இருக்கு. அந்த தொழில் தொடங்குவதற்கு உண்டான முதலீடுகள் அப்படின்றது உங்களுக்கு பேங்க் மூலமாக கடன்கள் கிடைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்புகளும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கு. அதனால ஒரு கன்சல்டன்சி சர்வீசஸோ இல்ல ஏஜென்ட் கமிஷன் தொழிலோ ஆரம்பிப்பதற்குண்டான ஒரு தகுதியான ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போது. அங்க இருக்கக்கூடிய உறவு முறைகள்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள், உங்களை புரிந்து கொண்டு நடக்கக்கூடிய ஒரு உறவுகளாக தான் அந்த கும்பராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்க போறாங்க. ஃபேமிலி சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய ஒரு வளர்ச்சிகளை காணக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். குழந்தைகளினுடைய வளர்ச்சிக்கு ஒரு அமைப்பாக ஒரு நிறைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ஸ் எல்லாம் போடக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது. குழந்தைகளினுடைய படிப்பு வளர்ச்சி அப்படின்றது அங்க இருந்து நீங்க வேற நாட்டிற்கு அனுப்புறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் அதிகப்படியாக பேர் பாத்தீங்கன்னா முன்ஜென்ம கர்மா அதை அனுபவித்து கொண்டிருக்கின்ற ஒரு தருணமாக இருக்கு. அதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சிருக்கும், நம்ம ஏன் இந்த மாதிரியாக கஷ்டப்படுறோம் அப்படின்னு நீங்க அதற்குண்டான ஒரு தேடுதல் முயற்சிகள்ல ஈடுபடும் போது இந்த மாதிரியாக உங்க முன்னோர்கள் செய்த ஒரு சாபத்தினால, உங்க முன்னோர்கள் கொடுத்த ஒரு சாபத்தினாலையும் உங்க முன்னோர்கள் செய்த ஒரு தவறுகள்னாலையும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்ல மாட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்ற ஒரு அமைப்புகள் உங்களுக்கு தெரிய வந்திருக்கும். ஏன் மேடம் எங்களுடைய தாத்தாவோ எங்களுடைய முன்னோர்கள் செய்த தவறோ எங்களுக்கு ஏன் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசி மீது ராகு பயணிக்கும் போது ராகுன்ற காரக கிரகம் வந்து உங்களுடைய முன்னோர்களை குறிக்கும்.
அந்த முன்னோர்கள் இப்போ உங்ககிட்ட அமர்ந்து அவர்களுக்கு உண்டான தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஒரு கஷ்டத்தை கொடுத்தாதான் நம்ம பழைய விஷயங்கள் எல்லாம் பத்தி நினைப்போம். அதனால அந்த கஷ்டம் வரும்போது அதற்குண்டான நிவர்த்திகளை கடுமையாக செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இந்த டிசம்பர் மாதம் இருக்க போகுது. இதனால பெண்கள் சாபத்திலிருந்தும் அடுத்து பாத்தீங்கன்னா அதிகப்படியான கும்பராசி அன்பர்கள் கர்ப்பிணி பெண்கள் சாபத்தினால நிறைய பாதிக்கப்பட்டு இருந்திருக்கிறாங்க. ஏன்னா அவர்களினுடைய முன்னோர்கள் மூலமாக வந்த அந்த கர்ப்பிணி பெண்கள் சாபத்தினால மிக பெரிய அளவுக்கு இவர்களுக்கு அந்த கரு சிதைவு அப்படின்றது கடந்த காலத்துல ஏற்பட்டிருக்கும். அந்த கர்ப்பம் களையிறது, கரு சிதைவு ஏற்படுறது, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான பாதிக்கப்பட்ட நபர்கள் கடந்த காலத்துல இந்த கும்பராசி என்பர்கள் தான். இவர்களுக்கு எல்லோருக்குமே இதுல இருந்து ஒரு பெரிய நிவாரணம் அப்படின்றது இந்த டிசம்பர் மாதத்துல இருந்து ஏற்பட போகுது. எப்படி இந்த இத்தனை மாதங்களாக ஏற்படாம எங்களுக்கு இந்த மாதத்துல ஏற்படும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதம் கோச்சார நிலவரப்படி நம்ம செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடை நம்ம சொல்லும் போது அதை நீங்க கண்டினியூஸா செஞ்சுட்டே வாங்க. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய முன்னோர்கள் சாபம், அடுத்து பாத்தீங்கன்னா கடன் சம்பந்தப்பட்ட சில வழக்குகள் எல்லாம் இந்த கும்பராசி என்பர்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறாங்க. அதிலும் தொழில் ரீதியான சில கடன்கள்லாம் உங்களை மிகப்பெரிய அளவுக்கு தொழில் செய்ய விடாமல் தடையை ஏற்படுத்திட்டு இருக்குது. அதிலிருந்து நிவாரணம் அடைவதற்கும் இந்த மாதிரியான தெய்வ வழிபாடு மிக சிறந்த ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த கும்பராசி என்பர்கள் பாவ நிவர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தெய்வ வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்றது மிகப்பெரிய ஒரு அளவுக்கு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். திருச்செந்தூர் முருகன்லயே உங்களுக்கு 2 சொரூபங்கள் இருக்கு. அதாவது சம்ஹார முருகன் ஒண்ணு, ஒரு சாந்த முருகன் ஒண்ணு, அதுக்கப்புறம் ராஜ அலங்கார முருகன் அப்படின்ற மாதிரியான அம்சங்கள் இருக்கு. இதுல நீங்க சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு முருகனை, திருச்செந்தூர் முருகனை வழிபாடு பண்ணும் போது உங்களுடைய முன்னோர்கள் சாபம், கடன் நிவர்த்தி இதெல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த கும்பராசி என்பர்கள் ஒவ்வொரு சனிக்கிழமை இந்த திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு 6 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 6 அல்லது 9 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். டிசம்பர் மாதம் 4 சனிக்கிழமை வருது அப்படின்னா 4 வாரமும் கண்டிப்பாக ஏற்றணும். இதுல உங்களுக்கு வேற எதாவது பிரச்சனைகள் இருக்கு, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமண உறவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. அதற்குண்டான தீப வழிபாடுகளை நம்ம மெசேஜ் பண்ணலாம். அதனால உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளுக்கு நீங்க எப்படிப்பட்ட வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நீங்க கேட்கும்போது அதற்குண்டான தீர்வு அப்படின்றது முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதக தசாபுத்தி பலன்களை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பும் போது அதற்குண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.